தப்பா பாப்பாங்கன்னா என்ன சொல்ல வர? எனக்கு புரியல.
பொண்ணுங்க இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டா சில பொறுக்கி பசங்க அதை இன்விடேஷனா எடுத்துக்கிட்டு ஒரு மாதிரி வம்பிழுப்பானுங்க. அதனால தான் சொல்றேன்.
ஓ, அப்ப இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணா அவங்களுக்கு பண்ணுவாங்க, அதானே சொல்ல வரீங்க?
ஏ மீனா, என்ன பேசுற நீ? கொஞ்சம் டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வான்னு சொன்னேன், அதுக்கு இப்படி இல்லாம பேசுவ?
டீசென்டாவா? சரி, அப்ப நீங்க சொல்லு, நான் என்ன மாதிரி ட்ரெஸ் போடணும்?
ஒரு சுடிதார் இல்லைன்னா சல்வார் அந்த மாதிரி போட்டு வா.
நான் காலேஜ்க்கு டெய்லி சுடிதார்ல தான் போறேன். பஸ்ல போறப்போ எத்தனை பசங்க வராங்க தெரியுமா? மாடர்ன் ட்ரெஸ் போட்ட பொண்ணுங்களை மட்டும் பண்றாங்களா என்ன? சின்ன குழந்தையில இருந்து வயசான பாட்டி வரைக்கும், சாரி கட்டினவங்க இருந்து ஹிஜாப் போட்டவங்க வரைக்கும் எல்லா பொண்ணுங்களையும் பண்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன ட்ரெஸ் தான் காரணம்னு சொல்றியா? எல்லாமே ஆப்போசிட்ல இருக்கவங்க மைண்ட் செட்ல தான் இருக்கு.
இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் சரி, உன்னை கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வெளில போட்டு நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன் ட்ரெஸ்ஸை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? ஃபெமினிசம்னா என்னன்னு தெரியுமா? பொண்ணுங்க நாங்க உங்களுக்கு எந்த வகையிலும் சலிச்சவங்க கிடையாது. நீங்க மட்டும் டி ஷர்ட் ஷார்ட்ஸ் போட்டு வெளியே போறீங்க, ஏன் நாங்க போக கூடாதா?
என்ன இங்க அண்ணன் தங்கச்சி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, லஞ்ச் பேக் கொடுங்கம்மா.
சரி, ரெண்டு பேருக்கு லேட் ஆகுதுல, கிளம்புங்க. ஏ மீனா, நில்லுடி. உன் ட்ரெஸ்ல என்ன கரையா இருக்கு? சரி, அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி கொடு, நான் வேற ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, நானே போய் மாத்திக்கிறேன்.
ஏய் நில்லு, அந்த ட்ரெஸ்ஸை இங்கேயே இப்பவே எனக்கு கழட்டி கொடு.
அம்மா, என்னம்மா சொல்ற? இங்க எப்படி? அதுவும் அண்ணன் முன்னாடி.
தெரியுதுல்ல, இத்தனை நேரம் வாய்க்கிழிய பேசுன அவன்கிட்ட நீ என்ன கேட்ட? ஃபெமினிசம்னா என்னன்னு தானே கேட்ட? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், கேட்டுக்கோ. பொண்ணுங்க இப்படி யாரோ ஒரு ட்ரெஸ் போட்டு திரியறதுக்கு பேரு ஃபெமினிசம் இல்ல. பொண்ணுங்க எந்த இடத்துல தன்னோட ஆளுமையை காட்டணுமோ அந்த இடத்துல காட்டி, எந்த இடத்துல தணிஞ்சு போகணுமோ அந்த இடத்துல தணிஞ்சு போறதுக்கு பேரு தான் ரியல் ஃபெமினிசம். அந்த காலத்துல சில ஜாதி பொண்ணுங்களை மேலாட போட விட மாட்டாங்க. அவங்க வருஷக்கணக்கா போராடி கஷ்டப்பட்டு வாங்கினதுதான் இந்த பெண்ணாடை சுதந்திரம். அது இந்த மாதிரி அரைகுறை ட்ரெஸ் போட்டு திரியறதுக்காக கிடையாது.